She is a fantasy. Sha-na-na-na-na, oh oh.
Hi my families, இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான டிப்ஸுங்க. நம்ம செல்ல குழந்தைங்களுக்கு இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு சளி, காய்ச்சல், இருமல்னு வந்து படாத பாடுபடுத்துது. அதுக்கு பெஸ்ட்டு ரெமெடி தாளிசாதி சூரணம். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இதை யூஸ் பண்ணவங்களும் இந்த வீடியோவில் இருப்பீங்க, இதை யூஸ் பண்ணாதவங்களும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நான் பர்சனலாக என் பொண்ணுக்கு யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இது ஏன்னா இதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஏலக்காய், சுக்கு, அதிமதுரம், திப்பிலி, நெல்லி முள்ளி, கருஞ்சீரகம், சதக்குப்பை, ஜாதிபத்திரி, ஜாதிக்காய், தாண்டிக்காய் தூள், கடுக்காய் தூள், மிளகு, கொத்தமல்லி, அதிமதுரம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்கங்க. கால் ஸ்பூன் எடுத்தால் போதும். இது ஒரு 3லேருந்து 5 வயசுக்குரிய இது போதும். கால் ஸ்பூன் எடுத்துட்டு தேன்லையோ இல்லை நெய்யிலையோ, அப்படி இல்லை அப்படின்னா சுடுதண்ணிலையோ கலந்து கொடுக்கலாம், தப்பு இல்லை. அதை விட சின்ன வயசு குழந்தைங்களுக்கு இதோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கங்க. ட்ரை பண்ணிலாம் இல்லை, கண்டிப்பாக கொடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சரி ஆகிடும். ஏன்னா நான் என் பர்சனலாக என் குழந்தைக்கு யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் இருந்தனால தான் மறுபடியும் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இதை நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பசி குழந்தைங்க சாப்பிடவே மாட்டேங்குது, வயிறு மந்தமாக இருக்குது, செரிமான பிரச்சனைனாலும் இது நீங்கள் கொடுக்கலாம் தைரியமாக, பயப்படாமல். அதனால் தைரியமாக கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுங்க. அலோபதி மருந்து எடுத்தாலும் இது கொடுக்கலாம், தைரியமாக கொடுங்க. ஏன்னா அப்போ இருக்க பார்த்திங்கன்னா நம்மலாம் பார்த்திங்கன்னா உர மருந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் இப்போ இருக்கவங்களாம் நிறைய பேர் உர மருந்தா நாங்களாம் கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு பர்சனலாக நான் சொல்கிறேன், அப்படிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கிற வீட்டில் மல்லிகை ஜாமான்ல எது முக்கியமானது பொருள்லாம் இதெல்லாம் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்துக்குள்ள தாளிசாதி சூரணமும் கண்டிப்பாக ஒரு குழந்தை இருக்க வீட்டில் கண்டிப்பாக வேணும். மறக்காமல் வாங்கி வச்சு நீங்களும் பயனடையணும். அதுக்காக தான் அதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.